அந்த மசூதியில் உட்காந்துட்டாங்கன்னா போலீஸ்கார சுற்றி விட்டு கெஞ்சுறாங்க, ஐயாவை நான் விடு, ஐயாவை நான் விடு அப்படி கேட்குறாங்க. என்ன பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னால் கேட்டுக்குவீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். அந்த முஸ்லீம் கிறிஸ்தவன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. பிரிவினை அடைஞ்சோன்னா பாகிஸ்தான் சொன்னா இது இஸ்லாமிய குடியரசு, நாளையிலேருந்து வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டான். முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மதச்சார்பின்மை என்ற போர்வையிலே இந்து மதம் நசுக்கப்படுகிறது, இந்து கடவுள் அசிங்கப்படுத்தப்படுறாங்க, இந்து கோயில் இடிக்கப்படுகிறது. அதான் மதச்சார்பின்மை. ஆனால் ஜவஹர்லால் நேரு ஒரு நிமிஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முடிக்க வேண்டிய விஷயத்தை தடுத்ததுனால தான் இன்றைக்கு இப்படி எழுச்சியானது வந்திருக்கு. ஏன் இதெல்லாம் நடக்குது? இந்த இந்துக்கள் எல்லோருமே சூடு சொரணை வெக்கம் மானமெல்லாம் இல்லாதவங்க. அதனால் இவங்களை என்ன வேணாலும் பேசலாம். இன்னைக்கு இந்து சமுதாயத்துக்கு சொல்வதற்கு ஆள் இல்லை. ஒரு கிறிஸ்தவ சமுதாயம்னா அவங்க சர்ச்சில் எல்லா விஷயம் சொல்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும், என்னென்ன விஷயம் செய்யணும், எல்லாத்தையும் சொல்லித் தர்றாங்க. முஸ்லீம்னா ஜமாத்தில் அவங்க மசூதியில் எல்லா விஷயமும் சொல்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும், என்னென்ன விஷயம் பண்ணணும், அத்தனையும் அங்கே சொல்லி தர்றாங்க. நம்ம கோயில் எப்படி இருக்கு? நேராக போனால் சாமி கும்பிடலாம், பிரசாதம் வாங்கிக்கலாம், வந்துடலாம். அதனால் இந்து சமுதாயமானது ஒரு விவரம் புரியாத சமுதாயமாக, ஒரு அப்பாவி சமுதாயமாக இருக்குது. அதனால தான் எண்பத்தெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை, இந்து சமுதாயத்தை மிக மிக கேவலமாக இந்த அரசியல்வாதிகள் விமர்சிக்கிறாங்க. சனாதனத்தை ஒழிப்போம். இன்றைக்கு இதில் மாநாடு நடத்துகிறார் யார்? நம்ம திருமாவளவன். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வெறுப்போம். முதல்ல சனாதனத்தை அழிப்போம்னாரு, இப்போ ஏதாவது கேஸ் வந்துருமோ அப்படின்னு சனாதனத்தை வெறுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கருத்துக்கெல்லாம் இந்து மக்களுக்கு தெரியுமானா தெரியாது. அந்த கருத்துக்களை தெரியாமல் இருக்கிற காரணம் தான் இவங்கெல்லாம் அப்படி சொல்கிறாங்க. நம்ம கோபால்ஜி ஆரம்பத்தை சொல்கிறார், இந்த இந்த நாட்டில் நம்ம தமிழகத்தில் இந்துக்கள் இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்கள் நடத்தப்படுறாங்க, சட்டம் தன்னுடைய கடமையை சரிவர செய்யலைன்னு இப்போ நம்ம மாநிலத்தில் அடுக்கடுக்காக சொல்லிட்டார். சட்டம் எல்லோருக்கும் சமமானது அப்படி அரசியல் சாசனம் சொல்லுது. ஆனால் இங்கே இருக்க காவல்துறை அப்படி நடந்துக்கிறதே கிடையாது. முஸ்லீம்களுக்கு ஒரு நீதி, கிறிஸ்தவனுக்கு ஒரு நீதி, இந்துக்கு ஒரு நீதி. என்ன பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னால் கேட்டுக்குவீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். அந்த முஸ்லீம் கிறிஸ்தவன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவன் அடாவடித்தனம் பண்ணுவான், பயங்கரவாதம் பண்ணுவான், வெடி கொண்டு வைப்பான், அதனால அவனுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு வெட்கக்கேடான விஷயம் பாருங்க. ஆனால் இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்ம சமுதாயம் தான். இந்த சமுதாயம் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. சுதந்திரம் அடைந்த போதிலிருந்தே இந்த பிரச்சனை பார்த்துங்க. ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் சுதந்திரம் அடைஞ்சோம். பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அதற்காக உயிர் கொடுத்துருக்குறோம் அந்த நாடு பிரிவினைக்காக. பிரிவினை அடைஞ்சோன்னா பாகிஸ்தான் சொன்னா இது இஸ்லாமிய குடியரசு, நாளையிலேருந்து வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டான். முடிஞ்சு போச்சு.
நம்ம பெரியவங்க, நாங்களாம் ரொம்ப அகிம்சாவாதிகள், எல்லாரையும் மதிக்கக்கூடியவங்க, அதனால் நாங்கள் வந்து இந்து நாடுன்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்ன விளைவு இப்படி. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நம்ம இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்ணாங்க, சட்டத்தை திருத்தி இது மதசார்பற்ற நாடுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு மதச்சார்பின்மை என்ற போர்வையிலே இந்து மதம் நசுக்கப்படுகிறது, இந்து கடவுள் அசிங்கப்படுத்தப்படுறாங்க, இந்து கோவில் இடிக்கப்படுகிறது. அதான் மதச்சார்பின்மை. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? நம்ம சமுதாயம் புரிஞ்சுக்கல. அன்றைக்கு ஜவஹர்லால் நேரு பண்ணாரு இந்த தவற, மாபெரும் தவற. அன்றைக்கே நினைத்திருந்தால் இந்த ராம ஜென்ம மூவ்மெண்ட் இப்படி வந்திருக்காது, இன்றைக்கு பிஜேபி கூட இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியாது. ஆனால் ஜவஹர்லால் நேரு ஒரு நிமிஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முடிக்க வேண்டிய விஷயத்தை தடுத்ததுனால தான் இன்றைக்கு இப்படி எழுச்சியானது வந்திருக்கு. அதே போல இந்த ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு, நாம தான் வந்து உண்மையே சொல்லக்கூடியவன், நாம் ஒருத்தன் தான் உலகத்தில் இருக்கிறோம். இந்த உலகத்தில் வேற யாருமே பாருங்க அவர் மாதிரி உண்மை சொல்ல முடியாது. அவர் பேசலாம், நீங்கள் கவனித்து பார்க்கணும். செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த மகளிர் உரிமைத்தொகை கொடுக்கப்பட்டால் எங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டோ சொல்லக்கூடிய தேர்தலுக்கு சொன்னால் நூறு சதவீதம் நிறைவேற்றி சொன்னார். இதை விட ஒரு பொய் இரு பொய் இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்புறம் சொன்னார், நாங்கள் ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை பார்க்க தடுக்கலை, நாங்கள் எந்த ஒரு இதுக்கும் சேர்வு சொல்கிறார், நாங்கள் கோயிலெல்லாம் அனுமதி கொடுத்தோம்னு சொல்கிறார். ஆனால் என்ன நடந்தது நமக்கு தெரியும்ல, எந்த ஊரில் இருக்குது, போலீஸே நமக்கு தடுத்ததற்கான ரெக்கார்டு பூர்வமான அந்த அவங்களுடைய மறுப்பு கடிதம்லாம் நம்மள்ட்ட இருக்குது. எத்தனை இடத்துல சண்டை நடந்தது எல்லாம் இப்போ டிவியில் பார்த்தோம். அந்த எல்இடி கேட்டதையும் டிவியில் பார்த்தோம், எல்இடி கேட்டதையும் டிவியில் போடுறோம். இவர் சொல்கிறார் நாங்கள் எந்த தடையும் போடல. அப்போ என்ன மக்கள் என்ன, அப்போ எது உண்மை, ஏன் இதெல்லாம் நடக்குது? இந்த இந்துக்கள் எல்லோருமே சூடு சொரணை வெக்கம் மானம்லாம் இல்லாதவங்க, அதனால் இவங்களை என்ன வேணாலும் பேசலாம் அப்படி நினைத்து கொண்டு பேசுவதனால தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் இதை மாற்றணும். இப்போ இந்து முன்னணிக்காரங்களாம் நம்மள ரோஷமான வெக்கத்தோடு செயல்படுறோம். ஆனால் நாம் மட்டும் செயல்பட இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஏழரை கோடி மக்களையும் நாம் இந்து உணர்வுள்ளவர்களாக வெக்கமான சூடு சொரண மாற்றுறதுக்காக தான் நம்முடைய வேலை இருக்குது. அந்த வேலை முறையாக நடக்கணும், நாம் எல்லாற்றையும் செய்திகளை சொல்லணும். அந்த மாற்றத்தை நோக்கி தான் நம்ம ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம எதிர்க்கக்கூடிய தீய சக்திகள் இங்கே மட்டும் இல்லை, உள்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டு சக்திகளும் சேர்ந்து கொண்டு பல்வேறு சக்திகளுடைய கூட்டணியில் இன்னைக்கு இந்து மதத்தை அழிக்க வேண்டும், இந்து கோயிலை இடிக்க வேண்டும் அப்படி வச்சுக்கிறாங்க. இந்த அறநிலைத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவங்க ஆடிட்டர் மாட்டி தான். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துச்சு, எந்த கோயில்லையும் நீங்கள் எந்த வழிபாடு செய்யக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா?
அந்த அதிகாரத்தை எடுத்துட்டாங்க. நாளைக்கு இவங்க இந்த மாதிரி சொன்னவங்க என்னெல்லாம் சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்க. நேற்று நான் மன்னார்குடிக்கு போயிருந்தேன். மன்னார்குடி கோயிலில் ஒரு இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து ராமநாம பஜனை வாரம் வாரம் செய்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை செய்யக்கூடாது தடுக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதீங்க அப்படின்னு தடுக்கிறாங்க. நமக்கு தெரியும், திருவிளக்கு பூஜை வைக்கணும்னா தடுக்கிறான், எந்த ஒரு விசேஷமான நிகழ்ச்சினாலும் தடுக்கிறான். அதுக்கு தான் இந்த அரசாங்கம். இதே மாதிரி மசூதியில் போய் உள்ள நுழைய முடியுமா? பயங்கரவாதி கொலை செஞ்சவன் போய் அந்த மசூதியில் உட்காந்துட்டானா போலீஸ்கார சுற்றி விட்டு கெஞ்சுறாங்க, ஐயாவனை விடு, ஐயாவனை விடு அப்படி கேட்குறாங்க. எது? அவன் பயங்கரவாதி. நாம நம்முடைய கோயிலில் பூஜை செய்வதற்கும் இது, இந்த கோவில் நம்ம கோவில், நம்ம சாமி, நம்முடைய வழிபாடு. இந்த அரசாங்கத்துக்கு வேலையே கிடையாது, மதசார்பற்ற கட்சிகளுக்கு வேலையே கிடையாது. ஆனால் இதெல்லாம் எப்போ நிறைவேறும்? இந்துக்கள் எல்லோரும் வெகுண்டு எழுந்து போராட்டம் நடக்கும். போராட்டம் நடக்கவே நடக்காது. ஆகையினால நம்ம எல்லோரும் சேர்ந்து நன்றாக வேலை செய்வோம். எல்லா வார்டுலையும் கமிட்டியை கொண்டு போவோம், வார வழிபாட்டை கொண்டு வருவோம். எல்லா இடங்களையும் மக்கள் மத்தியில் இந்த செய்திகளை எப்படி பொய் சொல்கிறாங்க அவங்க, எப்படி இந்த இந்து சமுதாயமானது நசுக்கப்படுகிறது, இந்துக்களுடைய உரிமைகள் எப்படி மறுக்கப்படுகிறது, உங்கள் எல்லோருடைய கடமையும் நாம் செய்ய வேண்டிய கடமையும் என்னவென்றால் இந்த செய்திகளை நாம் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கேட்ட செய்திகளை, நாம் புரிந்து கொண்ட விஷயங்களை நான் ஒரு நூறு பேருக்கு சொல்லுவேன், நான் ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்லுவேன், ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து பேர் அந்த கருத்துக்களை சொல்லுவேன். அப்படி இந்த கருத்துக்களை கொண்டு சேர்த்தால்தான் இந்த தமிழகத்தில் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்து எழுச்சியானது மிக பிரம்மாண்டமாக ஒரு பிரவாகமாக உருவெடுக்கும். நாம் எல்லாம் கேட்டுட்டு அமைதியாக போய் இருந்துட்டோம்னா இந்த சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த திராவிட தீய சக்திகளை நாம் அழிக்க முடியாது. நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் மிக விரைவிலே நிறைவேற வேண்டும் என்றால் இந்த விஷயத்தை நம்ம போய் எல்லாத்தையும் சொல்லணும். நாம் ஏற்கனவே சொல்லப்படி நம்முடைய கிளைகளை எல்லா பஞ்சாயத்து எல்லா வார்டுலையும் அமைக்க வேண்டும். அதே போல ராமனுடைய பிரசாதத்தை எப்படி வீடு வீடாக சென்று எல்லோருக்கும் வழங்கணுமோ அதே போல நம்முடைய கருத்துக்களை வீடு வீடாக சென்று கொண்டு சேர்க்க வேண்டும். மக்களை எழுச்சி பெற வச்சு இந்த ஆன்மீக தமிழகத்தை பிரம்மாண்டமான ஆன்மீக தமிழகம், என்றென்றும் ஆன்மீக தமிழகமாக ஆன்மீக தமிழகமாக மாற்றுவோம் மாற்றுவோம் என்று. நன்றி, வணக்கம்.